கடந்த சில வாரங்களாக தமிழ்நாட்டு ஊடகத்தில் வரும் செய்திகள் எல்லாமே கவலைக்கிடமாக இருக்கிறது. பாலியல் சீண்டல் தினமும் செய்திகள் மூலம் வந்த வண்ணமாகவே இருக்கிறது. தமிழ்நாட்டில் பல இடங்களில் மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. காரணம், தமிழ்நாடு கண்ணகி, கற்பு கண்ணகி பிறந்த ஊர். அதுபோல மாதவி, மணிமேகலை, மாதவியின் மகள் மணிமேகலை, அவள் பிறந்த ஊரும் இந்த ஊர் தான், தமிழ்நாடு தான். இப்படி இவர்கள் இருக்கையிலே எப்படி இந்த பாலியல் சீண்டல் நடக்கிறது? வயதானவர் ஒரு சிறு பெண்ணை பாலியல் சீண்டல் பண்ணியதாக ஒரு செய்தி. ஒரு ஆசிரியர் சக மாணவியை பாலியல் சீண்டல் செய்ததாக ஒரு செய்தி. இதுபோல பல செய்திகள் தினமும் வந்த வண்ணமாகவே இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்றால், பாலியல் உணர்வு, பால் உணர்வு, காமம். இதற்கு முக்கிய காரணமாக நான் கருதுவது என்னவென்றால், அவர்களுக்கு அந்த உணர்வு கிடைக்கவில்லை. காம தீயை அவரால் அணைக்க முடியவில்லை. மனைவி இருந்திருக்க மாட்டார்கள், அல்லது வயதான பிறகு திருமணம் செய்து கொண்டிருப்பார்கள், அல்லது ஏதோ அவர்கள் நிறைவேறாத ஒரு காம பசி. அதனால்தான் இவர்கள் இந்த இளம் பிராயத்தினர் உள்ள பெண்களை இவர்கள் அதற்கு என்ன அவர்களுக்கு சுகமோ தெரியவில்லை, அவர்களை சீண்டுகிறார்கள். அதனால் உயிரிழப்பும் நடக்கிறது. அவர்கள் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த காம இச்சையை அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால்தான் தியானத்தை எல்லோரும் யோகாவையும் தியானத்தையும் சொல்வார்கள். இதெல்லாம் அவர்களுக்கு தேர்ந்தெடுக்க தெரியவில்லை. ஏனென்றால் எல்லா வயதிலுமே அந்த காம உணர்வு இருக்கும். நிறைவேறாத ஆசைகள், நிறைவேறாத அந்த இன்ப துடிப்புகள் அவர்கள் உடலிலே இருக்கும். உடலில் வலு இருக்கிறதோ அல்லது இல்லையோ, அவர்களுக்கு அப்படி ஒன்று செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மனதில் எப்பொழுதுமே வந்த வண்ணமாகவே இருக்கும்.
அதனால்தான் அவன் இந்த புலனானது 5 புலன்களில் ஒன்று தொடு உணர்ச்சி. அந்த தொடு உணர்ச்சியைத்தான் இவர்கள் தேடி தேடி அலைகிறார்கள். சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். எனவே இந்த பாலியல் தீண்டல் என்பது பல காரணங்கள் இருக்கலாம். எனக்கு தெரிந்ததை நான் சொல்கிறேன். நான் யாரையும் பேட்டி காணவில்லை, ஆராய்ச்சியும் செய்யவில்லை. ஆனால் என் மனதில் எது தோன்றியதோ, நான் எதையெல்லாம் பார்க்கிறேனோ, எப்படியெல்லாம் காதில் விழுகிறதோ அதையெல்லாம் பற்றித்தான் இந்த காணொளியே அமைகிறது. நாம் ஒழுங்காக இருப்போம். ஏனென்றால் எல்லாவற்றிற்குமே காரணம் கண்கள்தான். பொதுவாக ஆணோ பெண்ணோ அவர்கள் கண்ணுக்கு நேர் கண்ணாக பார்த்தால் தெரியாது. ஆனால் அவள் உடலை, பொதுவாக இளம் பெண்களின் உடலை, மார்பகங்களை, அந்த தொடை இடுக்கில் இருக்கக்கூடிய அதையெல்லாம் இவர்கள் பார்க்கும் பொழுது ஒரு காம உணர்ச்சியை தூண்டுகிறது. அதற்கு முக்கியமாக ஆடையும் ஒரு காரணமாக இருக்கலாம், அல்லது அவர்கள் நடந்து செல்லக்கூடிய முறையும் அப்படி இருக்கலாம். ஏனென்றால் கிழவியை பார்த்து யாரும் காமம் கொள்வதில்லை, இளம் பெண்களை பார்த்துதான். அதுவும் டைமா 7:30, அதுவும் பெண்களை, பருவமடைந்த பெண்களை பார்க்கும் பொழுதுதான் அவர்களுக்கு அந்த உடல் மாற்றத்தை இவர்கள் எல்லாம் பார்க்கிறார்கள். பார்த்த உடனே அவர்களுக்கு ஏதோ ஒன்று மனதை கண்ணை உறுத்துகிறது, தொட வேண்டும் போல் ஒரு எண்ணம் வருகிறது, தொட்டு பார்க்கலாமே என்று. அது எதற்கு? ஆசிரியருக்கு எப்படி அந்த எண்ணம் வர வேண்டும்? மனைவி பிள்ளைகளோடு வாழ்பவர் தானே அவர், அவருக்கேன் அந்த உணர்வு வருகிறது? கிழவன் என்றால் எதற்கு? எல்லாம் ஆடி அடங்கியவர் தானே, அவருக்கு எதற்கு? இப்படி பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே போகலாம். இதற்கு முடிவு உண்டா என்றால் ஒரே வழி தியானம்தான். இதர் கௌதம புத்தர் சொல்வார், இன்னும் பலர் சொல்வார்கள். மனதை கட்டுப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் முக்கியமானது தியானம்தான், யோகா தான். யோகா என்றாலே மனதையும் கட்டுப்படுத்தும், எண்ணத்தையும் கட்டுப்படுத்தும், ஆசை உணர்வுகளை அதை தீயிட்டு எரித்துவிடும். எனவே நாம் இதுபோல குற்றச் செயலிலிருந்து மக்களை விடுவிக்க இந்த பதிவு உதவியாக இருக்குமா என்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் தனி மனிதன் திருந்தவில்லை என்றால் இந்த உலகமே திருந்தாது. இது எனது கருத்து தான். நான் எதுவும் ஆராய்ச்சி செய்யவில்லை. ஆனால் அன்றாடம் நாம் கேட்கக்கூடிய செய்திகள் நமக்கு இந்த பதிவை செய்ய தூண்டியுள்ளது. அதற்காகத்தான் இந்த பதிவு.